Hi friends, welcome to Ruba Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா அரிசி வடாம் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரே மாவில் 3 வகையான வடாம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து தக்காளி, புதினா அண்டு பிளெயின் வடாம் இருக்குது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 200 ஜவ்வரிசி. இது ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 1 hour வந்து காய வச்சுட்டு இந்த மாதிரி பவுட்ரு பதத்தில் அரைச்சிட்டு வந்துடணும். மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 10லேருந்து ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். 5லேருந்து 6 ஸ்பூன் வந்துட்டு சின்ன ஜீரகம் எடுத்துக்கலாம். 1 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி வந்து உப்பு. அதுக்கப்புறம் பெருங்காயம் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஓமம் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் 1 கப்பு நம்ம மாவு எடுக்க போகிறோன்னா அதுக்கு 3 பங்கு தண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம எந்த கப்பில் வந்து மாவு எடுக்கிறோமோ அது கப்பால் 3 பங்கு தண்ணி வச்சு இது மாதிரி நல்லா கொதிக்கிற மாதிரி வச்சிடணும். நம்மளுக்கு தண்ணி பத்தலைன்னா நம்ம சூடு பண்ணி கூட ஊற்றிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக ஆக்கிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகா விழுதை வந்து நம்ம அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடயே எடுத்து வச்சுருக்க ஜீரகம் அண்டு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, நம்ம பத்தலைன்னா கூட சேர்த்துக்கலாம். காஞ்சதுன்னா பார்த்திங்கன்னா உப்பு வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் பாதி உப்பே போதுமான அளவாக இருக்கும். அதாவது 1 கிலோவுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவே உப்பு போதும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுப்பில் வச்சுருக்க தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே இந்த மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்க 1 கிலோ பச்சரிசியும் ஜவ்வரிசியும் சேர்ந்த மாவை வந்து கலந்து தண்ணி வந்து விட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கோங்க. அதில் கட்டி முட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்துக்கணும். நல்லா லிக்விடாக இருக்கணும். நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியான அளவுக்கு வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வச்ச தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாவை வந்து சேர்த்துக்கலாம். மாவை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா 2 பேர் தேவைப்படுவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது அடிப்பிடிக்காமல் இருக்கும். மாவை வந்து கலந்துட்டு இந்த தண்ணியை வந்துட்டு உடனே வந்துட்டு கிண்ட ஆரம்பிச்சிடுங்க. இல்லைன்னா மாவு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த கட்டிப்படும் இல்லையா, அப்போ வந்துட்டு சிம்மில் வச்சிடணும் அடுப்பை.
முதல்ல இருந்ததோட மாவு பாருங்கள், திக்னஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம போயிட்டு தக்காளி வத்தலும் அந்த புதினா வத்தலுக்கும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி வத்தலுக்கு பார்த்திங்கன்னா நல்லா 6 தக்காளி எடுத்திருக்கேன். இதுவே பெங்களூர் தக்காளியாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். புளிப்பு பிடிக்காதவங்க பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். புதினா பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சி ஃபோட்டோஸ். புதினாவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு 3 கைப்பிடி புதினா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். மாவு வந்து வெந்துருச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மேலே பார்க்க பல பலன்னு இருக்கும். இல்லைன்னா 4 பக்கமும் பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்க மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக சுட தண்ணி வந்து வச்சு ஊற்றிக்கலாம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றுற அளவுக்கு லிக்விடாக இருக்கணும். நம்மளுடைய மாவு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ தக்காளி வடவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளியை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இதுவே புதினானா புதினா சாறை வந்து தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. வெங்காயம் வத்தல் போட போகிறீங்க அப்படின்னா வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொதிக்க கொதிக்க இருக்கிற அந்த லிக்விடை வந்து சூடாகவே ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க பச்சை வாசனை வந்து போயிடும். இப்போ இந்த மாவை வந்து நல்லா கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் இன்னுமே கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கலர் வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இது மொட்டை மாடியிலையோ இல்லைனா வந்துட்டு பால்கனிலேயோ கூட வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். மோர் தென் 5 டேஸ் வந்து நம்ம இதை காய வைக்கணும். காய வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா துணி வந்துட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் துணியாக வந்துட்டு ரெட்டைப்படையாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா ஈரப்படுத்திட்டு அதை வந்து தரையில் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம வந்து அந்த புடவை வந்து சுருக்கங்கள்லாம் இல்லாமல் சமப்படுத்தி விட்டுருங்க. சமப்படுத்தி விட்டுட்டு நம்ம வந்துட்டு வத்தல் வந்து ஊற்றிடலாம். ஒரு சின்ன குழிக்கரண்டியில் எடுத்து நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசு வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளெயினான புடவை, அதாவது வேட்டி, வெள்ளை கலர் வேட்டியோ இல்லைனா வெள்ளை கலர் சாரியோ போட்டிங்கன்னா கலர் வந்து படியாமல் இருக்கும். இது வந்து ரேஷன் சாரீ தான். அந்த கலர்லாம் வந்துட்டு எதுவும் கலர் பிடிக்கிற மாதிரி இல்லை. அதனால் நாங்கள் இந்த சாரியிலே நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வத்தலையுமே ஊற்றிட்டோம். இதை வந்துட்டு ஈவினிங் வந்து எப்படி காஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த வத்தல் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா மொட்டை மாடியை நல்லா வந்துட்டு பெருக்கி கழுவி காய வச்சுடுங்க. அதுக்கப்புறமா போடுங்க. நம்ம வத்தல் வந்து நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இதை இதே மாதிரி இந்த துணியில் வச்சு ஒரு 2 டேஸ் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுலேருந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போயே எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா உடஞ்சி உடஞ்சி வரும்.
நம்மளுடைய வத்தல் வந்து காய வச்சு பார்த்திங்கன்னா 2 நாள் ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த புடவையிலேருந்து இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி புடவையை வந்து தலக்க மாற்றி போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணியை வந்து தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டு நம்ம முன்னாடி பக்கமாக திருப்பிட்டு நம்ம வத்தல்லாம் வந்துட்டு கையால் பிச்சு எடுத்தோன்னாலே ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி புடவையிலேருந்து எல்லாத்தையும் பிரித்து எடுத்துடலாம். ஒரு அகலமான தட்டில் வந்து இதை போட்டு 2லேருந்து 3 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 நாள் காய வச்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா காய வச்சு எடுத்துட்டோன்னா நம்மளுடைய வத்தல் வந்து ரெடி ஆகிடும். இது பாருங்கள், 5 நாளாக காஞ்சிருக்கு. இது வந்து தக்காளி வத்தல், இதில் வந்து புதினா வத்தல், அப்புறம் பிளெயின் வத்தல், 3 வகையான வத்தல் இருக்குது. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால வாயில் போட்டாலே கரையிற மாதிரி இருக்கும். செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சம்மர் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தாளிக்கிற வடகம், அப்புறம் சம்மர் மாதத்தில் என்னென்னலாம் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போமோ அதெல்லாம் வந்துட்டு அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணுன்றவங்க அந்த பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.